ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரீசெண்டாக எங்கே வந்திருக்கோங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோங்க. பாருங்கள், அம்மா அவங்களோட ஹோம் டூரை தான் காட்ட போகிறேன் நான். இங்கே பாருங்கள், நிலத்தோறும் ஆற்று படுக்க ஆற்று படுகை பாருங்கள். அந்த பக்கம் ஆறு போகும், அந்த காணியில் ஆறு போகுது. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த ஆற்று படுக்கை, ஆற்று பக்கத்தில் பாருங்கள், ஆற்றோறும் ஒரு நிலம். இங்கே பாருங்கள், மாடு இதெல்லாம் கட்ட கொட்டாயி. அப்படியே மேலே பாருங்கள், வாழைத்தோப்பு, கற்பூர வாழை. வாங்க, நான் மாடு கட்டுறதுக்காக இங்கே வந்து கொட்டாய் போட்டிருக்காங்க. அம்மாங்க வீட்டை நான் உனக்கு உங்களுக்கு காட்டுறேன். வா பாப்பா ஒரு பக்கம் வேறு அழுந்துட்டே இருக்கா. இந்த பக்கம் பாருங்கள், முல்லைப்பூ தோட்டம், மலை, ஜவ்வாது மலை அடி ஓரத்தில் எங்கள் அம்மாங்க வீடு. மம்மி கோலா தள்ளி இருக்கு இப்போதான். இந்த சைடு வாழைத்தோப்பு, இந்த சைடு வாழைத்தோப்பு, பார்க்கவே நல்லா இருக்குங்க இல்லையா? வாங்க அம்மா வீட்டை காட்டுறேன். நடுப்பலாம் நடுப்பலாம் காஜு. கோயம்பேடு கோயம்பேடு வராங்க பாருங்க எங்கள் கோயம்பேடு. அவனுக்கு எதனால் அந்த பேர் வந்துச்சுன்னா, அவனை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தூக்கிட்டு வந்துச்சு மார்க்கெட்லேருந்து. அதனால் அவனுக்கு வந்து கோயம்பேடுன்னு பேர் வச்சிச்சு. கை கொடு, கை குடுறா பப்பலாம். சரி கூட வருவான். அவனுக்கு கோயம்பேடுன்னு வச்சதுனால. பாருங்க.